தமிழராகிய அனைத்து நண்பர்களுக்கும் தமிழா டெக் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பயனளிக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, விவசாயிகளுக்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக 50% மானியத்தில் கடன் வழங்கப்படுகிறது. என்னடா சொல்கிற, 50% மானியத்தில் கடனா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இதுமாரி ஒரு திட்டம் இருக்குது. இது அனைவருக்கும் கிடைக்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கிரிட்டீரியா வச்சுருக்காங்க. அந்த கிரிட்டீரியா அடிப்படையில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் நிலமே இல்லாதவர்களுக்கும் தான் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறது அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் வேறு என்னென்ன மாதிரியான பயன்லாம் பெறலாம்னா, நிலம் வாங்குறதுக்கு பணம் வாங்கிக்க முடியும், கிணறுகள் வெட்டுறதுக்கும் மற்றும் பல்வேறு தொழில் செய்வதற்காகவும் இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் கடன் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து எவ்வாறு பெறுவது, இந்த திட்டத்திற்காக பெறுவதற்காக என்னென்ன ஆவணங்கள்லாம் சமர்ப்பிக்கணும், இதற்காக எப்படி அப்ளை பண்ணணும், இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய மத்திய மாநில அரசுகளோட நலத்திட்டங்கள் மற்றும் மானிய திட்டங்கள் மற்றும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள்லாம் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த திட்டம் வந்து எப்படி செயல்படுத்தப்படுகிறது, இந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விவசாயிகளுக்கு 50% மானியத்துடன் கடன் பொருளாதார மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தோட பேரே வந்து பொருளாதார மேம்பாட்டு திட்டம். அரசோட அறிவிப்பு: ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவர்கள் விவசாயம் செய்ய நிலம் வாங்குதல், கிணறு வெட்டுதல் உள்ளிட்டவைகளுக்கு தமிழக அரசின் தாட்கோ திட்டம் மூலம் 50% மானியத்தில் கடன் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரை சார்ந்தவர்கள் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்தில் பயன்பெறுவதற்காக என்ன தேவைன்னா, விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நிலமே இருக்கக்கூடாது. புதுசாக நிலம் வாங்குறதுக்காகவும் கிணறு வெட்டுவதற்காகவும் மேலும் சில தொழில்கள் செய்வதற்காகவும் இந்த திட்டத்தில் வந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொருளாதார மேம்பாட்டு திட்டம், எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் பிளான். நிலமே இல்லாமல் அவங்க வந்து விவசாயத்திலேயோ வேறு ஏதாவது தொழில் செய்து மேலே வர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. விவசாயத்தை திறம்பட செயல்படுத்த நிதி மிகவும் முக்கியமானது. அத்தகைய நிதி தேவையை பூர்த்தி செய்ய ஏதுவாக தமிழக அரசு சார்பில் பொருளாதார மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி Tamil Nadu Adi Dravidar housing and development corporation தாட்கோ மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கான பொருளாதார மேம்பாட்டு திட்டத்திற்கு 50% மானியத்தில் கடனுதவி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஹவுசிங் டெவலப்மெண்ட் அண்டு கார்ப்பரேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் மூலியமாக தான் இந்த திட்டம் வந்து கடன் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்கான என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தாட்கோ மூலம் பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்கு வயது வரம்பு 18 முதல் 65 வயது வரை இருக்க வேண்டும். அதற்கு மேலே உள்ளவங்க இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 1 லட்சத்திலிருந்து 42 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னாடி ஆண்டு வருமானம் 1 லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் செயல்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ 42 லட்சம் வரைக்கும் வருமானம் உள்ளவங்களும் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. திட்டத்தொகையை அதிகரிப்பு. இது போன்ற பயனாளிகளின் தகுதிக்கு ஏற்பவும் தேர்வு செய்யப்படும் நிலத்திற்கு ஏற்பவும் திட்டத்தொகையை வங்கிகள் அதிகரித்து கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. ஒரு பிஸ்னஸ்ஸு நீங்கள் எவ்வளோ ப்ரப்போசல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்குவாங்க. இந்த பிஸ்னஸ் ப்ரப்போசலில் உங்களோட திட்டம் வந்து பெரிய லெவலில் இருக்குது, நீங்கள் அதிக பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து பேங்க் வந்து உங்களோட தொகையை வந்து நிர்ணயிச்சுக்கலாம். உங்களோட திட்டத்தொகைக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய மானியத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. மேலும் 2.5 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கடன் வாங்கிக்கலாம், ஆனால் 2.5 லட்சம் மட்டும்தான் இதற்கான சப்சிடி வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 7.5 லட்சம் வரைக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது என்ன கடன் திட்டம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதிகபட்சமாக தாட்கோ மானியம் வழங்குவதற்கு திட்டத்தொகையில் உச்சவரம்பு ரூபாய் 7.5 லட்சம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக 2.5 லட்சம் வரை மானியத்துடன் கூடிய வங்கி கடன் வழங்க பரிந்துரைக்கப்படுகிறது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் திட்டத்தொகையை நிர்ணயிச்சிருக்கலாம், ஆனால் 7.5 லட்ச ரூபா வரைக்கும் தான் இவங்க வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அதில் 2.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு மானியமாக வந்துடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா எஸ்டிமேட்லேயோ ஒரு 7.5 லட்ச ரூபா எஸ்டிமேட்லேயோ ஏதாவது ஒரு பிஸ்னஸை தொடங்குற மாரி இருந்தால் இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சாதாரண ஒரு கம்ப்யூட்டர் சென்டரோ வேறு ஏதாவது ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் எந்தெந்த பணிகளுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தை மேம்படுத்த திட்டத்தில் நிலம் வாங்குதல், நிலம் மேம்படுத்துதல், துரித மின் இணைப்பு பெறுதல், கிணறு அமைத்தல், பெட்ரோல் டீசல் எரிவாயு சிலிண்டரை விற்பனை நிலையங்கள் அமைத்தல், தொழில் முனைவோர் சுய வேலைவாய்ப்பு திட்டம், மருத்துவமனை, மருந்தகம், கண்ணாடியகம் போன்ற திட்டத்துடன் சுய உதவி குழுக்களுக்கான இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம், சுய உதவி குழுக்களுக்கான பொருளாதார கடன் உதவியில் ரூபாய் 50,000 மானியம் வழங்கப்படும் என திட்டம் ஆகியவை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் என்னென்ன தகவல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த திட்டத்தில் மின் இணைப்பு, துரித மின் இணைப்பு பெறுவதற்காக கூட இந்த திட்டத்தில் வந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. கிணறு அமைத்தல், பெட்ரோல் டீசல் எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்தல், கேஸ் ஏஜென்சி எடுக்கிறதுக்கும் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம். சுய உதவி குழுக்களுக்கும் மற்றும் ஆண்கள் சுய உதவி குழுக்கள் ஏதேனும் குழுவாக சேர்ந்து நீங்கள் தொழில் செய்ய விரும்புனீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. மருந்தகங்கள், கண்ணாடியகம் போன்ற திட்டங்களுக்கும் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு குழுவாக இணைஞ்சு இதில் வந்து கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இந்த திட்டத்தில் வந்து அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
தேவைப்படும் ஆவணங்கள்: மேற்கண்ட அனைத்து திட்டங்களுக்கும் விண்ணப்பதாரரின் முகவரி, ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் ஆகியவற்றை வழங்கப்பட்ட நாள், வழங்கப்பட்டுவதற்கான காரணம் மற்றும் திட்ட அறிக்கை, பட்டா, விண்ணப்பதாரரின் மின்னஞ்சல் முகவரி ஆகிய ஆவணங்களுடன் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் உள்ள ப்ரூஃப் எல்லாமே வாங்கும்போது தற்காலிகமாக வாங்கின ப்ரூஃபாக இருக்கணும். அதற்காக தான் வந்து அவங்க டேட்டு கேட்குறாங்க. அந்த டேட்டு வந்து அன்னைக்கு தேதியில் நீங்கள் இந்த திட்டத்திற்காக தான் கடன் வாங்குறதுக்காக தான் இந்த ப்ரூஃப்லாம் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகவும் அதற்கான அட்டஸ்டடும் நீங்கள் போட்டு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்தந்த அதிகாரிகிட்ட இப்போ பட்டா வாங்குறீங்கன்னா நீங்கள் விஓட்ட ஒரு சான்றிதழ் வாங்கணும். இருப்பிட சான்றிதழ் வாங்குறீங்கன்னா அதற்கும் விஓக்கிட்ட நீங்கள் சான்று வாங்குற மாதிரி இருக்கும். இதற்காக எல்லா சான்றிதழுக்கான தேதி உட்பட போட்டு நீங்கள் வாங்கிட்டு போனால் தான் இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. விதிவிலக்கு: தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி இல்லாதவர்கள் விதிவிலக்கு அளிக்கப்படும். மேற்குறிப்பிட்ட ஆவணங்கள் தவிர திட்டங்களுக்கு ஏற்றாற்போல் தேவைப்படும் ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். மேற்கண்ட விவரங்களை தாட்கோவில் application.tadco.com என்ற இணையதள முகவரியில் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் பதிவேற்றம் செய்யப்பட்ட பின்பு விண்ணப்பதாரர்கள் ஒப்புகை ரசீது வழங்கப்படும். நீங்கள் ஆன்லைனில் இந்த திட்டத்துக்காக விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வெப்சைட்டோட லிங்க் இதுதான், http://application.tadco.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போய் அப்ளை பண்ணி இதற்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதற்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டைம் அப்லோட் பண்ணால் போதும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் திருப்பி ஒரு டைம் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இந்த அப்ளிகேஷனுக்காக அப்லோட் செய்கிறதுக்காக எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கட்டணம்: இதற்கான விண்ணப்பம் ஒன்றிற்கு பயனாளிகளிடமிருந்து ரூபாய் 60 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்தோ நகலினையோ விண்ணப்பங்களையோ சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கைப்பிரதியாக சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்லி ஆன்லைனில் அப்ளை பண்ணால் மட்டும் போதும். மற்றபடி நீங்கள் ஹார்ட் காப்பியாக நீங்கள் கொரியர் அனுப்பணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படிங்கிறதும் சொல்லிடுறாங்க. அதுதான் இந்த திட்டத்தோட சிறப்பம்சம். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாவே அவங்களே அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு உங்களுக்கான கடன் திட்டங்களுக்கான திட்டத்தொகை மதிப்பீடு எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுடைய அருகில் உள்ள வங்கிகளுக்கு ரெஃபர் பண்ணி இந்த கடன் திட்டத்திற்கான மானிய தொகையை அவங்க எவ்வளோ தரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் கொட்டேஷனோட மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அருகில் உள்ள வங்கியை நீங்கள் போய் அணுகி இந்த திட்டத்தில் வந்து கடன் பெற்றுக்கிறதுக்கு அவங்க வந்து உதவி செய்வாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு நல்ல திட்ட அறிக்கையாக ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு குழுவாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த திட்டம் வந்து எல்லா இளைஞர்களுக்கோ இல்லை விவசாயிகளுக்கோ நிலம் இல்லாதவர்களுக்கோ இந்த திட்டத்தில் வந்து செயல்படுறதுக்கான இதில் பயனடைகிறதுக்கான வாய்ப்பு பெருமளவில் இருக்குது. அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த வீடியோ வந்து யாராவது நிலம் இல்லாதவங்களுக்கும் யாராவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க பயனடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். மேலும் இந்த திட்டத்தில் வந்து நீங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை வந்து முழுசாக பார்த்துட்டு இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பதிவேற்றம் செஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஒரு ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்வதற்காக நமது சேனல் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.